என் வாழ்விலே
பாரதி ராஜாவை பொறுத்தவரையில வந்து இசைஞானி இளையராஜா இசையில வந்து பல பாடல்களை வந்து அவர் மிஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஏகப்பட்ட பாடல்கள் இருக்கு. அதை பத்தி எல்லாம் பேசணும்னா நம்ம தனியா ஒரு வீடியோவை பேசணும். அதனால இப்போதைக்கு வந்து இந்த மெகா ஹிட் கொடுத்த இந்த பாடல்களை பத்தி மட்டும் நம்ம பேசுவோம். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா அலைகள் ஓய்வதில்லை அந்த படத்துல வந்து இந்த பாடல் வந்து இடம்பெற்றதா கேசட்டுகள் எல்லாத்துலயுமே வந்துருந்துச்சு. ஆனா உண்மை நிலவரம் என்னன்னா இது மருதாணி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடல்.
தினந்தோறும் தோன்றும்
இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லோராலையும் ஜனரஞ்சகமா ரசிக்கப்பட்ட பாடல்கள் வரிசையில இந்த பாடலும் இருக்கு. இந்த பாடலை பொறுத்தவரையில இந்த படத்துக்குன்னு மட்டும் இல்ல, எந்த படத்துல வேணாலும் நாயகியினுடைய அறிமுக காட்சிக்கு இந்த பாடலை வந்து அழகா பயன்படுத்தியிருக்கலாம். அதை ஏதோ ஒரு காரணத்தினால மிஸ் பண்ணிட்டாங்க. பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மேகா அப்படிங்கிற ஒரு படத்துக்காக வந்து இந்த பாடலை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க.
புத்தம் புது காலை பொன்னிறவே.
கூடவே வந்து ஒரு சிறப்பான தகவல் என்னன்னா, அவங்க கேட்டிருந்தது வந்து 3 பாடல்கள் கேட்டிருந்தாங்க. அந்த பாடல்கள்ல வந்து வெளியில வந்து அவங்க கையில இருக்கிறதுனால அதை பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த பாடல் வந்து அவங்களுடைய சொந்த நிறுவனத்துக்கு சொந்தமானது அப்படிங்கிறதுனால இந்த பாட்டை வந்து அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அது அனிதா அப்படிங்கிற ஒரு சிங்கர் வந்து பாடியிருந்தாங்க. இது ஜானகியும் பாடியிருக்காங்க, அந்த அனிதாங்கிற சிங்கரும் பாடியிருக்காங்க. புதுமையாக்கப்பட்ட இசையிலையும் அந்த அன்னைக்கு நம்ம கேட்டு ரசிச்ச அந்த இசைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. இதுல எது உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படிங்கிறத வந்து மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாம பார்க்க போற அடுத்த பாடல் இளையராஜாவினுடைய சொந்த தயாரிப்பில் உருவாக்கப்பட்ட ராஜாதி ராஜா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடல்.
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா,
இந்த படத்துல எல்லா பாடல்களுமே வந்து சூப்பர் ஹிட், மெகா ஹிட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து பாடல்கள் வந்து ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. இந்த படத்தை பொறுத்தவரையில இந்த பாடல் எந்த இடத்துல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஜெயிலில் இருப்பாரு. அப்ப ராதாவும் நதியாவும் ரெண்டு பேரும் பார்க்க வந்துருவாங்க. அப்ப பார்க்கும்போது வந்து ஒருதலை பட்சமா அவர் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படி அவங்க திரும்பி வரும்போதுதான் இந்த பாடல் வந்து ஒலிக்க துவங்கும்.
வானந்தான் சாட்சி இதுக்கு.
இதனுடைய பிட் மியூசிக் மட்டும் அந்த இடத்துல வரும். அதை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்க்கலன்னா அந்த படம் அடுத்த தடவை நீங்க பார்க்கும்போது அதை உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா,
சார் நண்பர்களே, இந்த பாடலை பொறுத்தவரையில வந்து இன்னும் பல பேர் வந்து இது ராமராஜனுடைய பாடல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து முற்றிலும் ஒரு தவறு. இந்த பாட்டு வந்து ராஜாதி ராஜா அப்படிங்கிற படத்துக்காக போடப்பட்ட பாட்டு. இந்த பாட்டை வந்து சித்ராவும் சுசிலாவும் பாடியிருப்பாங்க. ரொம்ப ஒரு இனிமையான ஒரு பாட்டு.
வானம்தான் சாட்சி இதுக்கு.
எனக்கு தெரிஞ்சு பூங்காவியம் பேசும் ஓவியம் அப்படிங்கிற ஒரு பாடலுக்கு அடுத்து ஒரு சூப்பர் ஹிட் பாடலா வந்து இருவரும் சேர்ந்து பாடின ஒரு பாடல்னா அது இதைத்தான் நான் வந்து சொல்லுவேன். ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா என் மேல் ஆசை இல்லையா அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பாடலை கேட்காதவங்களே இருக்க முடியாது. நீங்களும் கேட்டிருப்பீங்க. ஆனா இதனுடைய வீடியோ பதிவு வந்து யாருமே பார்த்திருக்க மாட்டீங்க. ஆடியோவை மட்டும்தான் கேட்டிருப்பீங்க. ரொம்ப ஒரு அருமையான ஒரு பாடல், ரொம்ப ஒரு அருமையான ஒரு மெலடி.
இந்த கேள்விக்கு நீ ஒரு பதிலை.